பெரும்பான்மையான மக்கள் ஏழ்மையாகவும் ஆரோக்கியம் இல்லாதவர்களாகவும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழாதவராகவும் இருக்க என்ன காரணம்? தன் குடும்பம் வறுமையில் இருக்க என்ன காரணம்? தன்னிடம் பணம் இல்லாததற்கு என்ன காரணம்? நம்மை தெரிந்தவர்கள் மற்றும் உறவினர்கள் நம்மை மரியாதையாக நடத்தாததற்கு என்ன காரணம்? நாம் எந்த செயல் பிசினஸ் செய்தாலும் அதில் தோல்வி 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 என ஆக என்ன காரணம்? தாம் எந்த நிலையில் இருக்கிறோம், நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அதிகமாக பணம் எப்படி சம்பாதிக்க வேண்டும், ஆரோக்கியத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து செயல்படாமல் செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு கெட்ட பழக்கத்திற்கு ஆளாகி போனுடனே அதிகமான நேரத்தை கழித்து கொண்டிருக்க என்ன காரணம்? இவை அனைத்திற்கும் காரணம் சுய ஒழுக்கம் மற்றும் விடாமுயற்சி இல்லாததே முக்கியமான காரணம். சுய ஒழுக்கம் மற்றும் விடாமுயற்சியே வாழ்க்கையின் ADITHALAM. சுய ஒழுக்கம் இல்லாத மனிதனிடம் பணமோ ஆரோக்கியமோ மகிழ்ச்சியோ நிலையாக இருக்காது. சுய ஒழுக்கம் என்பது ஒரு மனிதன் தம் வாழ்க்கையை செம்மையாக்கவும் தன் நிலைமையை மேம்படுத்தவும் தனக்குத்தானே நல்ல விதிகளையும் கட்டுப்பாடுகளையும் வகுத்து கொண்டு வாழ்க்கையை வெற்றி பாதையில் இட்டு செல்வதே சுய ஒழுக்கம். அந்த சுய ஒழுக்கம் விடாமுயற்சி எனும் அடித்தளத்தை இரும்பு போல உறுதியாக்கு. உன்னை முன்னேற விடாமல் தடையாக இருக்கும் அனைத்து பழக்கங்களையும் ஒழிக்க சுய ஒழுக்கம் ஒப்பந்தத்தை உன்னுடைய டைரியில் எழுதி உனக்கு நீயே ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கொள். அந்த ஒப்பந்தம் எப்படி இருக்க வேண்டுமென்றால், உன்னுடைய வாழ்வின் உச்சபட்ச சாதனையை நிகழ்த்தும் அளவுக்கு அந்த ஒப்பந்தம் இருக்க வேண்டும். அந்த ஒப்பந்தத்தை ஒருபோதும் மீறாமல் விடாமுயற்சியுடன் உன் வாழ்வின் பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, அந்த ஒப்பந்தத்தில் நீ காலை நாலு மணிக்கு நான் கண்டிப்பாக எழுவேன் என்றால், நீ வருடம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நீ காலை நாலு மணிக்கு எழுந்தே ஆக வேண்டும். இதில் எந்த ஒரு சமரசமும் இருக்கக்கூடாது. எல்லோரை விடவும் நீ தினமும் இரண்டு மணி நேரம் முன்னதாக எழுந்தால் உனக்கு ஒரு மாதத்திற்கு அறுபது மணி நேரம் அதிகமாக கிடைக்கும். வருடத்திற்கு எழுநூத்தி இருபது மணி நேரம் அதிகமாக கிடைக்கும். அதாவது முப்பது நாள் ஒரு மாதம் அதிகமாக கிடைக்கும். அந்த ஒரு மாதம் உன் கனவு வாழ்க்கையை நிஜமாக்க உழைத்தால் நீ மற்றவர்களை விடவும் வேகமாக முன்னேறி கொண்டிருப்பாய். இதுபோல உன் சுய ஒழுக்க ஒப்பந்தத்தும் ஒப்பந்தம் பயனுள்ளதாக இருக்க வேண்டும்.
ஒரு மனிதன் எந்த நிலையில் இருந்தாலும், அவன் நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவனிடம் சுயஒழுக்கம் மற்றும் விடாமுயற்சி இருந்தால் அவன் நரகத்தையே சொர்க்கமாக மாற்றுவான்.